ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 223.
கள்ளக்குவார்ப்பை என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ், புன்னாகவராளி ராகம், ஆதிதாளம்.
கள்ளக்குவார்ப்பை தொல்லை புலார்ப்பை துள்ளிக்கனார் கயவு கோப.
கள்ளக்குவார்ப்பை தொல்லை புலார்ப்பை துள்ளிக்கனார் கயவு கோப.
கள்வைத்த தூர்ப்பை பொள்ளுற்ற கார்பை கொள்ளை துரார்ப்பை பசு பாச.
கள்வைத்த தோற்பை பொள்ளுற்ற கார்பை
கொள்ளை துரார்ப்பை பசு பாச. அள்ளற்பை மார்பை ஞள்ளற்பை சீப்பை வெள்ளிட்ட பிசித மீறல்.
அள்ளற்பை மார்பை
ஞள்ளற்பை சீப்பை வெள்ளிட்ட பிசித மீறல். அள்ளச்சுவாக்கள் சள்ளிட்டிழாப்பல் கொள்ளப்படாக்கை தவிவேனோ.
அள்ளச்சுவாக்கள்
சள்ளிட்டிழாப்பல்
கொள்ளப்படாக்கை
தவிவேனோ. தெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெள்ளுத்தி மார்க்கும் மருகோனே.
தெள்ளத்தி சேர்ப்ப
வெள்ளத்தி மார்க்கும் வெள்ளுத்தி மார்க்கும் மருகோனே. சிள்ளிட்ட காட்டில் உள்ள கிரார்கொள் புள்ளத்த மார்க்கம் வருவோனே.
சிள்ளிட்ட காட்டில் உள்ள கிழார்கொள் புள்ளத்த மார்க்கம்
வருவோனே. வள்ளி சன்மார்க்கம் பிள்ளைக்கு நோக்க வல்லைக்குள் ஏதோ இளையோனே.
வள்ளி
சன்மார்க்கம் பிள்ளைக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
வள்ளி குழாத்து
வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. அள்ளச்சுவாக்கள் சள்ளிட்டிழாப்பல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ.
சள்ளிட்டிழாப்பல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ. வள்ளி குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
பள்ளி குழாத்து
வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
பாடல் எண் 223. கள்ளக்குவார்பை என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ். கள்ள குவார் பை தொல்லை புலால் பை துள் இக்கனார்க்கு அயவு கோப. கள்ள குவார்பை கள்ளத்தனம் வஞ்சனை பொய் இவைகளை நிறைவு கொண்ட ஒரு பை. தொல்லை புலார் பை ஓட்டைகளை உடைய மாமிசப்பை. துள் இக்கனார்க்கு அயவு கோப துள்ளுகின்ற இக்கன் கரும்பு வில்லை கொண்ட மன்மதனுடைய சேட்டைகளினால் உண்டாகும் தளர்வு கோபம் அல்லது மிக்க கோபம். கள்வைத்த தோற்பை பொள்ளுற்ற கார்ப்பை கொள்ளை துரார்ப்பை பசு பாச. கள் வைத்த தோற்பை களவு இவைகளுக்கு இருப்பிடமாம் தோல்பை. பொள்ளுற்ற கார்ப்பை வெறிந்து செல்லும் தச வாயுக்கள் கொண்ட காற்றடைத்த பை. கொள்ளை துரார்ப்பை யமன் சூறையாடி கொண்டு போவதற்கு என அமைந்த செத்தையாம் பை. பசு ஜீவான்மா பாசம் பந்தம் தலை இவைகளுக்கு இடமாகின்ற அள்ளற்பை மார்பை ஞெள்ளற்பை சீப்பை வெள்ளிட்ட அசா பிசிதம் ஈரல். அள்ளற்பை சேற்றுப்பை இவை நெருங்கும் பை. மார்பை மால்பை ஆசை மயக்கத்துக்கு இடமாம் பை. ஞெள்ளற்பை தவறுகளுக்கு குற்றங்களுக்கு இருப்பிடமாம் பை. சீ பை சீழ் சேருகின்ற பை. வெள்ளிட்ட கலப்பு இல்லாத மிக்க அசா தளர்ச்சி இவற்றோடு கூடிய பிசிதம் ஈரல் பிசிதம் இறைச்சி ஈரல் உடம்பிலுள்ள உறுப்பு இவற்றை அள்ளச்சுவாக்கள் சல்லிட்டிழாப்பல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ. அள்ள சுவாக்கள் அள்ளி உண்ண வேண்டிய நாய்கள் சல்லிட்டு குலைத்தும் இழா இழுத்தும் பல் கொள்ளப்படு பற்களிலே கொள்ளுகின்ற யாக்கை தவிர்வேனோ. இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ. தெள் அத்தி சேர்ப்ப வெள் அத்திமார்க்கும் வெள் உத்திமார்க்கும் அருகோனே. தெள்ளத்தி சேர்ப்ப தெளிவு நிறைந்த அறிவு நிறைந்த அத்தி யானை தேவசேனையின் தலைவனே. வெள் அத்தி மார்க்கும் வெள்ளை யானை உடைய மாலுக்கும் இந்திரனுக்கும் வெள் உத்தி மார்க்கும் மருகோனே. வெள் உந்தி மார்க்கும் என்பது வெள் உத்தி மார்க்கும் என்கின்றார். திருப்பாற்கடலிலே பள்ளி கொள்ளுகின்ற திருமாலுக்கும் மருமகனே.
சிள்ளிட்ட காட்டில் உள்ள கிரார்கொல் புல் அத்த மார்க்கம் வருவோனே. சிள்ளிட்ட காட்டில் உள்ள, சிள்வண்டுகள் நிறைந்த காட்டில் உள்ள, கிராதர் கொல், கிராதர் மலை வேடர்கள் கொல்லுகின்ற, புல் பறவைகள் உள்ள, அத்த மார்க்கம் கடிய காட்டு வழியிலே வள்ளியின் பொருட்டு வருவோனே. அத்தம் என்றால் காடு. வள்ளி சன்மார்க்கம் விள்ளைக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி சன்மார்க்கம், வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்னும் உபதேசத்தை விள்ளைக்கு ரகசிய உண்மை பொருள் எது ஓதுவாயாக என்று கேட்ட தந்தைக்கு சிவபெருமானுக்கு நோக்க வல்லைக்குள், நோக்கம் கண் நொடிப்பொழுதிலே, வல்லைக்குள் விரைவிலே, ஒரு க்ஷண நேரத்திலே, ஏற்றும் இளையோனே அவருடைய செவியில் ஏற்றிய உபதேசித்த இளையவனே. வள்ளிக்குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளிக்கொடிகள் கூட்டமாய் அடர்ந்த வள்ளிமலை தினைப்புனத்திலே காவல் பூண்டு காத்திருந்த வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே, இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ? குவால் என்றால் கூட்டம், ஞெள்ளல் என்றால் தவறு, பிசிதம் இறைச்சி, சுவாக்கள் என்றால் நாய்கள். வெள் அத்திமால் வெள்ளையானையுடைய இந்திரன், வெள் உத்திமால் வெள் உந்திமால் திருப்பாற்கடலை உடைய விஷ்ணு, உந்தி என்றால் கடல், அத்தம் என்றால் காடு. வள்ளி சன்மார்க்கம், இதற்கு வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்பது பொருள். வள்ளி அனுஷ்டித்த நிலைதான் தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிட்ட நிலை. இதனால் பெறப்படுவது யாதோ எனின், யாரொருவர் தன்னை இழந்து யான் எனது என்பன அற்று தலைவனை நாடுகின்றனரோ அவரை இறைவன் தானே நாடி வந்து அருள் புரிவான் என்பதாகும். வள்ளியம்மை கைப்பற்றி ஒழுகின இந்த நன்னெறியே இறைவனை வசப்படுத்தக்கூடிய நெறி என்றும், இந்த ரகசிய நெறியைத்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்தனர் என்றும் அருணகிரியார் இந்த பாட்டிலே வெளியிடுகின்றார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.